தென்னை விவசாயியா லாபம் இல்லாமல் இருக்கிறீங்களா? கவலையே படாதீங்க. நான் வந்து தென்னைக்குள்ள பல பயிர்கள் பல மடங்கு வருமானத்துல பண்ணிட்டு இருக்கேன். தென்னையில பாத்தீங்கன்னா மிளகு ஏத்திருக்கோம், அதுக்கு நடுவுல ஜாதிக்காய் வச்சிருக்கோம், அதுக்கு கீழே பல பயிர்கள் இருக்குது, வாழை மற்ற பயிர்கள் எல்லாமே இருக்கு. மிளகிலிருந்து ஒரு லட்ச ரூபாய் கிடைக்குது, ஜாதிக்காயிலிருந்து ரெண்டரை லட்ச ரூபாய் கிடைக்குது. ஆனா உபரி வருமானமா எக்ஸ்ட்ரா வருமானமா வந்து தென்னையிலிருந்து ஐம்பதாயிரம் கிடைக்குது. ஒரு ஏக்கர்லயே பல பயிர்கள் பல மடங்கு வருமானத்தை கொடுக்குது. இந்த விவசாய முறை சின்ன டெக்னிக் தான். நீங்க சிறப்பா பண்ணுனீங்கன்னா நம்ம நிலமே ஒரு பேங்கா மாறும். வட்டி இல்லை, லாபம் மட்டும்தான். வர்ற ஜூன் இருபத்தி ரெண்டு ஈஷா காவேரி கூக்குரல் இயக்கம் ஒருங்கிணைச்சிருக்கிற மகத்தான வருமானம் தரும் மாற்றுப்பயிர் சாகுபடி ஒரு நாள் மாபெரும் கருத்தரங்கம் கன்னியாகுமரி மாவட்டம் குலசேகரத்துல சாரதா கிருஷ்ணா ஹோமியோபதி காலேஜில் இந்த ஒரு நாள் மாபெரும் கருத்தரங்கம் நடக்குது. நானும் மண்ணை நம்பி வந்தவன் தான். இப்போ லாபத்தையும் நம்பிக்கை கையில் வச்சிருக்கேன். தென்னையை விட்டுறாதீங்க, அதில் தான் நம்மளோட வாழ்க்கைக்கு செல்வத்துக்கும் வழி இருக்கு. நம்ம நிலம் மாறிச்சுன்னா நம்ம வாழ்க்கையும் மாறும்.